உங்களுக்கு ஒருபோதாவது கண் ஒற்றை துடிக்கிறதா? பலர் இதை நல்ல அதிர்ஷ்டம் அல்லது தீய அதிர்ஷ்டம் என்று கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் கண் துடிப்பதற்கான நம்பிக்கை உலகின் பல்வேறு கலாச்சாரங்களில் விதிவிலக்கு இல்லாமல் காணப்படுகிறது. இந்தியாவில் வலது கண் ஆண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், பெண்களுக்கு தீய அதிர்ஷ்டம் என்று நம்பப்படுகிறது. மாறாக இடது கண் பெண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், ஆண்களுக்கு தீய அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அறிவியல் பார்வையில் கண் துடிப்பது உடலின் சீரற்ற நரம்பியல் நடவடிக்கையாகும். அது உளவியல் அழுத்தம், தூக்கமின்மை, தானியங்கும் நரம்பு இயக்கம் போன்ற காரணங்களால் ஏற்படலாம். அதனால் கண் துடித்தால் பயப்பட வேண்டாம். அது ஒரு இயல்பான உடல் நிகழ்வு. உங்கள் மனம் அமைதியாக இருக்க, நல்ல தூக்கம் பெற, உடல் நலத்தை பராமரிக்க கவனியுங்கள். நம்பிக்கையை விட உண்மையை அறிவது நமக்கு நிம்மதியை தரும்.